அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவை மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. குல தெய்வம் அப்படின்னு சொன்னாலே உண்மையாகவே நம்ம மனசு வந்து சில நேரத்தில் ஒரு சந்தோஷத்துக்கு போகும். காரணம், அந்த தெய்வம் நம்முடனே இருப்பதை நம்மால் எப்பொழுதுமே உணர முடியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். குலதெய்வத்துடைய அருளை பெறுவதற்கு பெரிதா ஒன்றும் பண்ண தேவையில்ல. எப்போதுமே அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை அல்லது பெயரை நம்ம உச்சரித்து கொண்டிருந்தாலே குலதெய்வம் நம்முடனே இருந்து நமக்கு நல்வாழ்க்கையை அருள்வார்கள் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்ப நம்மளால முடியுது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு ஒரு முறையோ குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு முறையாவது அந்த குலதெய்வ ஆலயத்திற்கு போய்விட வேண்டும். இது நமக்கு நல்லா தெரிஞ்சது. போகும்போது அங்க இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பதும், போகும்போது நம்ம மாவிளக்கு போட்டு கொண்டு போய் அங்க நம்ம பூஜை செய்வதும் வந்துட்டு ரொம்ப உத்தமம். அந்த குலதெய்வத்தினுடைய அருளை பூரணமாக பெறுவதற்கு இதெல்லாம் வழிகள். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்லயே குலதெய்வத்தோட படத்தை வச்சு பூஜை செய்வாங்க. அது ரொம்ப அற்புதமானது. சரி, இப்ப இந்த குலதெய்வ சாபம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கணிச்சோன்னா தெரிஞ்சுக்கலாம். பொதுவா பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்மத்துல நம்ம குலதெய்வத்தை வழிபடாமலேயோ அல்லது குலதெய்வத்தை நிந்தித்தோ குலதெய்வங்களுக்கு செய்ய வேண்டிய சில விஷயங்களை செய்யாமல் இருந்ததாலோ இந்த ஜென்மத்துல அந்த ஆஹ் பிரச்சனை, அதாவது குலதெய்வ சாபம் அப்படிங்கிறது ஜாதகத்துல காணப்படும். அது உங்களுக்கு நல்லா தெரியும். லக்னத்துல சுக்கிரனோ அல்லது லக்னாதிபதியுடன் வந்து சுக்கிரன் இணைந்திருக்கும் போது வந்து அந்த குலதெய்வ சாபம் இருப்பதாக குறிப்பிடுவார்கள். அப்ப அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உறவு முறைகளால வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது, நண்பர்கள் வட்டத்தினாலும் எந்த உதவியும் கிடைக்காது, மனது ஒரு நிலைப்பாட்டிலேயே இருக்கவே இருக்காது, ஒரு குழப்ப நிலையிலே இருப்பாங்க. எந்த தொழிலை தொட்டாலும் வந்துட்டு அதுல மேன்மை அடைய முடியாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். சரியான வாழ்க்கை அமைந்திருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும்போது குலதெய்வத்தினுடைய சாபம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது இப்ப இருக்க குலதெய்வம் இல்லை, போன ஜென்மத்தினுடைய தொடர்ச்சியாக வந்தது. சரி, அதை எது எப்படி தீர்த்துக்க முடியும் அப்படின்னு கேட்டோம்னா, கண்டிப்பாங்க நீங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க மாதம் ஒரு முறை குலதெய்வ ஆலயத்திற்கு போயிட்டு பதினோரு விளக்கு போடுங்க. இப்ப அம்பிகையா இருக்காங்க அப்படின்னா பதினோரு நெய் விளக்கு ஏற்றுங்க. அதே காவல் தெய்வமாக ஆண் தெய்வமாக இருக்கிறார்களாம் பதினொன்னு எண்ணெய் விளக்கு, அதாவது எள் எண்ணெய் சொல்லுவோம்ல, நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி மனதார வழிபடுங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு அஞ்சாறு நபர்களுக்காவது அன்னதானம் செய்து வாங்க. குலதெய்வத்தின் பெயரால நிறைய பேத்துக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. காலையில எந்திரிச்சதுமே குலதெய்வத்தோட நாமத்தை சொல்லிட்டு அன்னைக்கு வேலையை தொடங்குங்க. இரவு தூங்கும் போதும் குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம தூங்க போகணும். இந்த மாதிரி சில விஷயங்களை செய்வதன் மூலமாக குலதெய்வத்தினுடைய கருணையை பெற முடியும். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், குல குலதெய்வத்தினுடைய ஆலய பராமரிப்பு அப்படிங்கிறத செய்து வந்தாலோ பிளவுபட்டு கிடக்கக்கூடிய பங்காளிகளை ஒன்று திரட்டி அந்த குலதெய்வ வழிபாட்டை வந்து உறுதி செய்தாலோ குலதெய்வத்தினுடைய அந்த பூரணமான அருளை வந்து நம்மால பெற முடியும். அதன் மூலமாக இந்த பிரச்சனைகளிலிருந்து நம் படிப்படியாக வெளிவருவதை உங்களால் உணர முடியும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, குலதெய்வத்தை வழிபடாம இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை மாத்தி வழிபட்டாலும் சரி, தவறான வகையில தவறான வகைன்னா என்னன்னா நமக்கு தெரியல, ஒரு ரெண்டு மூணு தலைமுறையா விட்டாச்சு, அதுக்கப்புறமா ஒரு குலதெய்வத்தை எடுத்து வழிபடுறோம் அப்படிங்கும் போது அது சில பேர் வந்துட்டு ஆஹ் வேற குலதெய்வத்தை எடுத்து வழிபட்டாலும் அந்த பிரச்சனைகள் வர செய்யும் அப்படிம்பாங்க. அதனால சரியா கண்டறிஞ்சு நம்முடைய குலதெய்வத்தை வழிபடுகின்றோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் மீண்டு வர முடியும். அந்த வீட்டில் திருமணமாகாமல் இருக்கின்ற கன்னிக்கோ அல்லது ஆண் குழந்தைகளுக்கோ விரைவில் திருமணமாகும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வேலை வாய்ப்புகளில் பிரச்சனை இருக்கு அப்படிங்கும் போது அதெல்லாம் தீர்வு கிடைக்கும். இன்னும் அவர்கள் வாழ்க்கையில மேலும் மேலும் வந்து உயர்ந்து சென்று கொண்டே இருப்பார்கள். ஆஹ் இந்த காலத்துல நிறைய பேர் இந்த குலதெய்வ வழிபாடு அவசியமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு மனிதன் பணத்திலே உயர்ந்து விட்டாலோ பதவியிலே உயர்ந்து விட்டாலோ அந்தஸ்திலே உயர்ந்து விட்டாலோ அனைத்தையும் கேள்வி கேட்கக்கூடியவராக மாறுகின்றார். ஒரு காலகட்டத்திலே முடியவில்லை அப்படிங்கிற சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுகின்றார். அதாவது உடலால் என்னை அனைத்து சக்தியும் இழந்து விடுகிறார் அப்படிங்கும் போது அந்த இறைவனின் துணையை நாட ஆரம்பிப்பார். அப்பொழுதுதான் அந்த குலதெய்வத்தினுடைய அருமை அப்படிங்கிறது புரிய வரும். அதனால நம்ம தான் பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்காக குலதெய்வ வழிபாட்டை பற்றி தவறாக பேசுறதோ அல்லது வேண்டாம் என்று பேசுவதையெல்லாம் தவிர்த்து கொள்ளுதல் நலம். இது அவரவர் நம்பிக்கை சார்ந்த விஷயம். நம்பிக்கை இல்லை, இது நம்முடைய ஆணிவேர் மாதிரி. இதை நம்ம பிடிச்சுக்கிறதும் பிடிக்காததும் அவங்கவங்க இஷ்டம். நம்ம சொல்றது இது வேற்றுமைக்காக குலதெய்வம் அல்ல, எனது குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் அப்படின்ட்டு ஒரு தெய்வம் சொல்றாங்க அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த தெய்வம் என்ன பண்ணும் அப்படின்னா, இப்ப இந்த தெய்வங்கள்ல பெரு தெய்வம் சிறு தெய்வம் இல்லை, முக்திக்காக நம்ம ஒரு இறைவனை வழிபடுறோம்னாலும் அந்த இறைவனுடைய கருணையை பெற்றதன் காரணமாகத்தான் இந்த குலதெய்வத்தை நாம் பிடித்திருப்போம். இந்த குலதெய்வம் நமக்கு அந்த முக்தியை அடைவதற்கான வழியை காட்டும். அப்பதான் நமக்கு உணர வரும் சில நேரங்களில் இந்த குலதெய்வத்துடைய அருமை. குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் நம்மால எந்த விஷயங்களையும் செய்ய முடியாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இப்ப உதாரணத்துக்கு அடியேன் ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம். இப்ப நீங்க எங்க போனாலும் சரின்னு வச்சுக்கோங்க, அதாவது ஒரு உன்னத நிலை, ஆஹ் இறைதான் எல்லாம் அப்படின்னு வரும்போது மனசுல எதுவுமே இருக்காது. அப்ப குலதெய்வம் பெருதெய்வம் சிறு தெய்வம்ங்கிற வேறுபாடே இல்லாம எல்லா தெய்வமும் ஒன்று அப்படிங்கிற நிலைக்கு நம்ம வந்துடுவோம். ஆனா ஆரம்ப காலத்து கட்டத்துல இந்த தெய்வத்தினுடைய அருமைகளை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா அது குலதெய்வத்தின் மூலமா தான் முடியும். அந்த இடத்துல போய் நம்ம நின்றுக்கிட்டு அம்மா இதை கொடு, அப்பா இதை கொடு அப்படின்னு நம்ம கேட்கும் போது குழந்தைகளுக்கு தாய் தந்தை கொடுப்பது போல நம் கேட்பதை தேவையானவற்றை எடுத்து கொடுப்பாங்க. அதன் மூலமாக அனுபவம் கிடைக்கின்றது. அதனை பிடித்து கொண்டு ஒரு நிலையை நாம் அடையும் பொழுது அந்த பிறவியில்லா நிலை அப்படிங்கிறத அடையணும் அப்படிங்கும் போது அதற்கு சில பயிற்சிகளை நாம் செய்தாக வேண்டும், சில மந்திரங்களை உச்சரித்தாக வேண்டும். அந்த மந்திரங்கள் நமக்கு வந்து சேர வேண்டும் என்றிருந்தாலும் கூட அதற்கு குலதெய்வத்தினுடைய அருள் வேண்டும். அப்படி போனோம் அப்படின்னா அந்த இறையாற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. இதில் நிறைய பேர்த்துக்கு அனுபவம் இருந்திருக்கும். இந்த குலதெய்வத்தினால் நாம் நிறைய பலனடைந்திருப்போம். அந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்ய வேண்டும். அதன் செய்வதன் மூலமாக பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து நாம் வெளிவந்து மென்மேலும் உயர்வதை நம் கண்கூடாகவே காண முடியும். அடியார்.
வீட்டில் பூஜை அறையில் அல்லது கோவிலுக்கு செல்லும் பொழுது இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு மட்டும் யோசிச்சு பாருங்களேன். பொதுவாக வீட்டு பூஜை அறையில் பெரும்பாலும் இந்த சந்தனமோ குங்குமமோ விபூதியோ சுருட்டோ நம்ம பயன்படுத்தாத சூழ்நிலையிலும் கூட அமைதியாக நாம் வழிபாடு செய்யும் போது திருநீர் வாசமோ சந்தன வாசமோ அந்த சுருட்டு வாசமோ நமக்கு உணர முடிஞ்சிருக்கும். பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது, நம்ம மட்டும்தான் உணர்ந்திருப்போம். சந்தன வாசம் அடிக்குதா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்காது. சுருட்டு வாடை வருதா அப்படின்னு கேட்டால் அதுவும் தெரிஞ்சிருக்காது. அது நம்ம மட்டுமே உணர்ந்த வகையில் இருக்கும். அதே போல் ஒரு ஆலயத்திற்கு போகிறோம். அந்த ஆலயத்திற்கு போகும்போது பார்த்திங்கன்னா இறைவனை மனமுருகி வழிபட்டுக்கிட்டு இருக்கும்போது யாருமே நம்மளை தொட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்மை தொட்டது போன்று ஒரு உணர்வு ஏற்படும். தலையில் யாரோ கை வச்ச மாதிரி ஒரு உணர்வு, தோளில் யாரோ கை வச்ச மாதிரி ஒரு உணர்வு, நம்மை அறியாமல். ஆனால் அந்த இடத்துல யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. யாரோ அருகாமையில் நமக்கு ஒரு பேராற்றல் நின்று கொண்டு இருப்பது போல் உணர்வு. அப்போ தான் அந்த உடல் சிலிர்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். நம்ம அறியாமல் நம்ம கண்களில் தண்ணீர் அருவியாக கொட்டும். இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய அந்த இறை ஆற்றலை உணர்வதின் பொருட்டு ஏற்படக்கூடியது. இந்த அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு பாருங்கள். சில பேர் சொல்லி அடியேன் கேள்விப்பட்டது உண்டு. சிலர் பார்வைக்கும் சிலர் அந்த ஒரு இறை ஆற்றலை கண்களாலே பார்த்ததாகவும் கூறுவார்கள். இதையெல்லாம் யாருமே இல்லை என்று கூற முடியாது. ஏனென்றால் இது நம் அனுபவத்தில் நிகழவில்லை என்பதற்காக போகிற போக்கில் இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, இதில் ஒரு ஆழமான விஷயம் இருக்கிறது. இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு வீட்டிலேயோ கோவில்லையோ அந்த சந்தன வாசம் அல்லது அந்த சுருட்டு வாசம் இதெல்லாம் அங்கே பயன்படுத்தும் போது வர்றதுங்கிறது வேற. பயன்படுத்தாத போது நம்ம பூஜை அறையில் அந்த வாசம் வருகிறது அப்படிங்கும் போது அது அனைவராலும் உணரப்பட்டாலும் அது வித்தியாசமான உணர்வு. ஆனால் நமக்கு மட்டும்தான் அந்த உணர்வு வருகிறது, என்னால் மட்டும்தான் அந்த இடத்திலே அந்த உணர்வை உணர முடிகிறது அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
நம்ம மனது இறைவனை நோக்கி மட்டுமே இருக்கிறது என்பதையும் மனம் தெளிவாக இருப்பது என்பதையும் நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, இந்த சப்கான்ஷியஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஆழ் மனது அப்படிங்கிறது. ஆழ் மனதிற்கு எல்லா விஷயங்களுமே தெரியும் புரியும் அப்படிம்பாங்க. நம்ம அந்த ஆழ் மனதை சரியாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும் போது, அதுக்கு சரியான பயிற்சி இருக்கிறது அப்படிங்கும் போது நம்மை சுற்றி என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தும். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் முன்னாடி நடக்க போகிறத எனக்கு இப்போவே தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லைன்னா கிடையாது. அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கும் போது சில விஷயங்களை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இது சூடோ சயின்ஸ் அது இதுன்னு நிறைய பேர் பேசினாலுமே இது அனுபவத்தில் உணர்ந்தவர்களால் மட்டுமே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இல்லாதவர்கள் ஆயிரம் பேசிவிட்டு போவார்கள். இருந்தாலும் அந்த உணர்வு அப்படிங்கிறது நம் ஆழ்மனது சம்பந்தப்பட்டது. இந்த ஆழ்மனதிற்கு தெரியும். இப்போ ஒரு இறை ஆற்றல் நம்மை நெருங்குகிறது என்றால் நம் உடலால் உணர முடியவில்லை என்றாலும் ஆழ்மனது அதை உணர்ந்து கொண்டு நமக்கு உணர்த்தும் வகையிலே சில சமிக்கைகளை அதுவாக ஏற்படுத்தும். அந்த வகையில தான் இந்த மாதிரியான மனம் அப்படிங்கிறது, வாசம் அப்படிங்கிறத அந்த இடத்துல இல்லாமலே அந்த வாசம் வருவது போன்ற உணர்வை நமக்கு அது ஏற்படுத்தும். அதனால் இது சப்கான்ஷியஸ் அப்படிங்கிறது தவறாக செயல்படுதுன்னு இல்லை. உண்மையாகவே அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தெய்வ ஆற்றலை நம்மால் கண்களால் பார்க்க முடியவில்லை அப்படிங்கிற போது அது இருப்பதை உணர்த்துவதற்காக இந்த சப்கான்ஷியஸ் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த வாசம் போன்ற ஒரு உணர்வை நமக்குள் அது தூண்டுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதன் மூலமாக அவ்விடத்திலே இறையாற்றல் நிறைந்திருப்பதை அல்லது இந்த positive energy அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது நிறைந்திருப்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இது இறை அனுபவம் அப்படின்னே வச்சுக்கலாமா? நூறு சதவீதம் வைத்து கொள்ளலாம், தவறே கிடையாது. இப்படிப்பட்ட உணர்வுகள் நமக்கு ஏற்படுகின்றன அப்படின்னாலே நம்ம மனது தெளிவாக இருக்கிறது. நாம் எதை நோக்கி செல்கிறோமோ அதன் மீது நாம் ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ஒரு கண்ணு சிமிக்காம கண்ணு சிமிட்டாமல் ஒரு கவனத்தை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒருமைப்பாட்டுடன். அந்த மாதிரி ஒரு தெளிவான மனதுடன் இருக்கும் பொழுது தான் இந்த மாதிரி உணர்வுகள் நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இது பற்றின அனுபவங்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். சரின்னு பட்டால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. கண்டிப்பாக அவர்கள் ஆழ் மனதும் தெளிவாக இருக்கும் போது இந்த மாதிரி விஷயங்களை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.